பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவுக்கு உள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில புகைப்படங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நீங்கள் பார்த்த புகைப்படங்கள் இருக்கு இல்லையா, இதில் நம்ம ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கத்துடைய குழுவினர் வந்து சில பொருட்கள் எல்லாம் பேக் பண்ணி என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆமாம், என்னன்னு கேட்டிங்கன்னா மாநாட்டை முன்னிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாநாட்டில் ஒரு முக்கியமான ஒரு மூன்று நிகழ்வுகள் நம்ம பண்ண போகிறோம் ஏற்கனவே சொல்லிட்டோம். தீர்மானங்கள் இயற்றணும், ஐயாயிரம் ஆர்டிஐ மனுக்கள் எழுதணும், முக்கியமாக சமூக ஆர்வலர்களை கௌரவிக்கும் விதமாக, ஆர்டிஐ ஆக்டிவிட்டிஸை கௌரவிக்கும் விதமாக வந்து அவர்களுக்கு அவார்டு கொடுக்கணும். இப்படி ஒரு மூன்று முக்கியமான நிகழ்வுகளை நம்ம முன்னெடுத்திருக்கோம். இந்த மாநாட்டிற்கு நீங்கள் வந்து கலந்து கொள்றதுக்கு நம்ம வந்து கூகுள் விண்ணப்ப படிவம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஆயிரம் பேருக்கு மேலே வந்து அதில் பதிவு பண்ணியிருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கூகுள் விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா உண்மையிலே நீங்கள் மாநாட்டிற்கு வர தகுதி அடைந்தவர்களாக மாறிடுறீங்க. இந்த கூகுள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி பண்ணும்போது நம்ம அதில் சில விஷயங்கள்லாம் கேட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மாநாடு சம்மந்தமாக நாங்கள் வெளியிடக்கூடிய டீஷர்ட் உங்களுக்கு வேணுமா, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எங்களோட சேர்ந்து பயணிக்க விரும்புகிறீங்களா, பல விஷயங்களை வந்து அந்த கூகுள் விண்ணப்ப படிவத்தில் கேட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த கியூஆர் கோடு இந்த திரையில் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த கூகுள் விண்ணப்ப படிவம் வந்துடும். அதை நீங்கள் பூர்த்தி பண்ணி நீங்கள் வந்து அனுப்பும் பட்சத்தில் உங்களுக்கு டிஷர்ட் வேணும், பல திங்ஸுகள் வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதை அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கும் பட்சத்தில் அந்த ஃபோன் நம்பரை வந்து எங்கள் டீமை சேர்ந்த விமல் அவர்கள் தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பொருட்கள் அடங்கிய தொகுப்பை உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. ஸோ இது வந்து ஃப்ரீயா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வெறும் ஐநூறு ரூபாய் நம்ம கட்டணத்தில் நம்ம இத்தனையும் வந்து உங்களுக்கு வந்து செய்து கொடுக்க போகிறோம். இல்லைங்க, எனக்கு வந்து இந்த தொகுப்பு வந்து எப்படி இருக்கும்னு தெரியலை, அதை நான் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டா தான் நான் வந்து இதில் வந்து நான் பங்கெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கு ஒரு சின்ன டெமோ காட்டுறேன். இந்த மாதிரி ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா ரெண்டு அனுப்புவோம். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டியில் வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம், பைக்கிலையோ அல்லது வந்து நீங்கள் பயன்படுத்துகிற வாகனத்தில் ஒட்டிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஸ்டிக்கர் இருக்குது. அந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி ஸ்டிக்கரு, பட் ஆனால் இது சைஸு வந்து சின்னது. இந்த சைஸுக்கு வந்து இன்னொரு ஸ்டிக்கர் வந்து இதே மாதிரி ஸ்டிக்கர் வந்து வரும். இந்த ரெண்டு ஸ்டிக்கரு. இது பார்த்தீங்கன்னா பட்டன் பேட்ச், அதாவது வந்து நீங்கள் சட்டையில் வந்து மாட்டிக்கிற மாதிரி எங்கே போனாலும் நீங்கள் ஆஃபீஸ்க்கு போனாலும் நீங்கள் மாட்டிக்கலாம். இது தகவல் பெறும் உரிமை சட்டை அந்த லோகோவோட வந்த பட்டன் பேட்ச், இது ரெண்டும் வந்து வந்துடும். அதே மாதிரி இந்த இந்த ஸ்டிக்கரில் ரெண்டு ஸ்டிக்கர் வந்துடும். அதே மாதிரி இதே சைஸில் பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்டிக்கர் இருக்குது, உங்களுடைய மொபைலில் ஒட்டுற மாதிரி, உங்களுடைய புத்தகத்தில் ஒட்டுறது மாதிரி உங்கள் ஞாபகத்துக்கு வந்து இந்த ஸ்டிக்கரை நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒரு பத்தும், அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்டிக்கர் சின்ன ஸ்டிக்கர் ஒரு பத்துமா வந்து அனுப்பி வைக்கிறோம். அதை அதை தாண்டி பார்த்திங்கன்னா இந்த சின்ன புஸ்தகம் தகவல் பெறும் உரிமை சட்டம்னா என்ன அப்படிங்கிறத பதினாறு பிரிவுகளை உள்ளடக்கி இந்த புஸ்தகத்தில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இந்த புஸ்தகம் வந்து கையடக்க புஸ்தகம் தான். இதில் வந்து உண்மையிலே ரொம்ப ஆர்டிஐ நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு முக்கியமான பிரிவுகளை பூரா இதில் உள்ளடக்கி வந்து நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா இதில் வந்து வெளியிட்டிருக்கோம். இந்த தகவல் பெறும் உரிமை அப்படிங்கிற இந்த கையடக்க சின்ன புஸ்தகம் இதில் ஒரு மூன்று புஸ்தகங்கள் வந்து உங்களுக்கு வந்துடும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்ன அப்படின்னா இந்த ஐடி கார்டு நீங்கள் வந்து கூகுள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி பண்ணும்போது உங்களோட புகைப்படத்தை நீங்கள் உள்ளே வைக்க சொல்லியிருப்போம். அப்படி நீங்கள் புகைப்படத்தை உள்ளே வைக்கும்போது இந்த புகைப்படத்தோட கூடிய ஐடி கார்டு உங்களுக்கு வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒன்று பார்த்தீங்கன்னா என்னுடைய கையெழுத்து இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தியாகராஜன், கேப்டன் தியாகராஜன் அவங்களுடைய சைன் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அடையாள அட்டை, அதாவது நீங்கள் மாநாட்டிற்கு வருவதற்கான அடையாள அட்டை. இது ரொம்ப குவாலிட்டியாக இந்த அடையாள அட்டையை வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடையாள அட்டை உங்களுக்கு வந்துடும். இதை தாண்டி உங்களுடைய சைஸ் என்ன சைஸு அப்படின்னு நீங்கள் ஃபோன் பண்ணும்போது சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த ஆர்டிஐக்கான டி அந்த ஆர்டிஐ மாநாட்டிற்கான டிஷர்ட் வந்து நாங்கள் அச்சிட்ருக்கோம். இந்த டிஷர்ட் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா தாராளமாக வந்து கேட்டுக்கலாம். பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோகோ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். தகவல் பெறும் உரிமை சட்ட மாநாட்டுடைய லோகோ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து பேக்கெட் பகுதியில் வந்து இந்த லோகோவும் இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த லோகோவும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த டிஷர்ட் வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த இத்தனை பொருட்களும் வந்து உங்களுக்கு வீடு தேடியே வந்து அனுப்பி வைக்கப்படும். அஞ்சல் மூலமே வரும், கொரியர் கிடையாது. அஞ்சல் மூலமாகவே உங்களுக்கு வீடு தேடி இந்த பொருட்கள் எல்லாம் வந்துடும். இதில் வந்து குறிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மாநாடு நடத்துவதற்கு நம்மளுக்கு நிதி தேவைப்படுது இல்லையா? இந்த நிதியை வந்து இது கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணும். இந்த இந்த பொருட்கள் எல்லாம் அனுப்பி வைக்கும்போது இதில் சின்ன லாபம் ஒன்று கிடைக்குது இல்லையா? அதை முழுக்க முழுக்க நம்ம மாநாட்டுக்கு பயன்படுத்த போகிறோம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து காசு கொடுத்து தானே வாங்குறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் மாநாட்டிற்கு செய்யக்கூடிய ஒரு நன்கொடையாக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ ஏன்னா எல்லாத்தையும் நம்ம இலவசமாக மக்கள்கிட்ட இருந்து வாங்காமல் மக்களுக்கும் அது பயன்படும் விதமாக இந்த மாதிரி அடையாள அட்டை, இந்த மாதிரி டிஷர்ட்டு, இந்த மாதிரி பட்டன் பேஜ், இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இதெல்லாம் கொடுத்து, புக்கு இதெல்லாம் கொடுத்து அவங்க உண்மையிலே நம்ம அவங்க கொடுத்த பணத்திற்கு நம்ம உண்மையிலே அவங்களுக்கு மதிக்கத்தக்க பொருளை நம்ம கொடுத்துருக்கோங்கிற ஒரு மன திருப்தியும் எங்களுக்கு இருக்கும். ஆகவே வந்து நீங்கள் மறக்காமல் இதில் நீங்கள் பங்கெடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஏற்கனவே கூகுள் விண்ணப்ப படிவம் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க, பூர்த்தி பண்ணி எங்களுக்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இன்னும் அடையாள அட்டை எங்களுக்கு வரலை அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் கிட்டத்தட்ட வந்து ஒரு அறநூறு அடையாள அட்டை தற்போது வந்து அச்சிடப்பட்டுருச்சு. அச்சிடப்பட்டு ஒவ்வொருத்தருக்காக கால் பண்ணும் நடைமுறை நம்ம டீம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்த்துருப்பீங்க. இப்போ மீண்டும் கூட அந்த புகைப்படத்தை உங்களுக்கு நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது நினைக்கிறேன். இதில் நம்ம குழுவினர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யார் யாரெல்லாம் வந்து கேட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஃபோன் மூலம் தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு அவங்க வந்து பணம் செலுத்துனதுக்கப்புறம் அவங்களுடைய அட்ரஸ் கேட்டு அவங்களுடைய முகவரிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பேக்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வு தற்போது வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆகஸ்ட் பத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து நிறைய நபர்கள் வந்து இதில் பங்கெடுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ப்ராசஸ்ங்கிறது வந்து நம்ம வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி நிறுத்திடுவோம், அதுக்கு முன்னாடி நிறுத்திடுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு சரி ஓகே லாஸ்ட் டயத்தில் நம்ம பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மனப்பாங்கில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ம வாய்ப்புலேருந்து நீங்கள் வந்து நழுவ விட்டுருவீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆகவே உறவுகளை நீங்கள் எல்லாம் வந்து பங்கெடுத்து கொண்டு நீங்கள் தாராளமாக வந்து மாநாட்டுக்கு நீங்கள் வருகை தந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே பதிவு பண்ணப்பட்ட உறவுகள் வந்து இன்னும் எனக்கு வந்து ஐடி கார்டு வரலை, எனக்கு வந்து டிஷர்ட் வரலை, நான் ஏற்கனவே புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த திரையில் தோன்றக்கூடிய எண் திரு விமல் அவர்களுடைய, புதுக்கோட்டையை சேர்ந்த விமல் அவர்களுடைய எண், நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய பேர் முகவரி சொன்னீங்கன்னா அவர் ஒரு லிஸ்ட்டே வச்சிருக்காரு. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் இடம் பெற்றிருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி கார்டு வந்திருக்கும். அந்த ஐடி கார்டோ டிஷர்ட்டும் உங்களுக்கு எல்லாம் அனுப்ப சொன்னீங்க அப்படின்னா அது ரொம்ப இலகுவாக இருக்கும். அந்த நீங்கள் ஐநூறுரூவா பணத்தை பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக வந்து பேக்கேஜ் பண்ணி அனுப்பி வச்சுறாங்க. இது வரைக்கும் நெருக்கி ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு வந்து அனுப்பிட்டாங்க. அனுப்புனதை ரிசீவ் பண்ணணும்னு சொல்லி சில நண்பர்கள் ப புகைப்படம் கூட அனுப்பி விட்டுருந்தாங்க. அந்த புகைப்படத்தையும் உங்களுக்கு நான் இதில் இணைக்கிறேன். ஆகவே வந்து அன்புக்கினிய உறவுகள், இந்த டிஷர்ட்டு, இந்த ஸ்டிக்கரு, இந்த பட்டன் பேச்சு, இந்த ஆர்டிஐ புக்கு, இந்த ஐடி கார்டு இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க, மாநாட்டிற்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இதில் வந்து நீங்கள் பங்கெடுத்துக்குங்க அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறேன். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் பட்டி தொட்டி எங்கும் கடத்துங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இதில் எப்படி ஐடி கார்டு வாங்குறது, இதில் எப்படி வந்து இந்த டிஷர்ட் வாங்குறது அப்படின்னு நிறைய ஆர்வத்தோடு இருக்கிறீங்க. அவங்களுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆகவே மிஸ் பண்ணாமல் தவறாமல் இந்த வீடியோவை உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய உறவுகள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டால் மகிழ்ச்சி. அவங்க எல்லாரும் இந்த பொருட்களை வாங்கி கொண்டு பயன்பெற்றால் அதை விட கூடுதல் மகிழ்ச்சி அப்படிங்கிறத நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.